ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் தொண்ணூற்றி எட்டு, பெருமை. ஒளி ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவர்க்கு அஃதிருந்து வாழ்தும் எனல். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான். மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரைப் பேணிக் கொள்வேம் என்னும் நோக்கு. இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்பும்தான் சீரல் அவர் கண்படின். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெருமை பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். ஓம் சக்தி. நன்றி.